ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நிறைய டிப்ஸ் போட்டிருப்பேன். இன்னொரு சேனல் இருக்குது மாலாஷான் டிவைன் ஹீலிங்னு. ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெர்பல் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸு, உங்களுக்கு வேண்டிய ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸு, எனர்ஜைஸ் பண்ண ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸு எல்லாமே போட்டிருப்பேன். எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து உடனடியாக பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரத்துக்கு ரொம்ப யூஸ் ஆகும். எனக்கு வந்து இன்னும் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இந்த ஸ்வஸ்திக் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஜேட் ஸ்வஸ்திக் பற்றி நான் போட்டிருந்தேன் என்கிட்ட இருக்கிறத பற்றி. அப்போ நிறைய பேர் நார்மலாக வந்து ஸ்வஸ்திக் எப்படி வரையணும், அதை எப்படி வந்து யூஸ் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. நான் இப்போ வந்து ஒரு இப்போ ஜென்ரலாக நம்ம ப்ராப்ளம் என்ன, பணத்துக்கு தான் நம்ம நிறையா வந்து இதெல்லாம் கேட்போம். இந்த பண பிரச்சனைக்கு வந்து ஒரு ஸ்வஸ்திக் வந்து நம்ம போடலாம். அதை வந்து எப்படி போடணும் அப்படிங்கிறத நான் கற்றுத்தரேன். ஆரஞ்சு கலரில் இந்த சிந்தூரம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அதாவது வந்து ஆஞ்சநேயர் சுவாமிக்கு வைப்பாங்க இல்லையா, அந்த சிந்தூரம் மாதுளை மரக்குச்சியிலால் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எடுத்துட்டு ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒயிட் பேப்பரில் என்ன பண்ணுங்கன்னா ஸ்வஸ்திக் எப்படி வரையணும் அப்படிங்கிறத வந்து நான் இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், இப்படி போட்டுக்கோங்க. நான் வந்து காமிக்கிறேன். போட்டுட்டு இப்படி இதான் போடணும். இது வந்து ஆரஞ்சு கலரில் போடுங்க, அதாவது சிந்தூரம் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பார்த்தீங்கல்ல, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, இப்படி ஆரம்பிங்க. இது பாருங்க, இந்த பாதியோடு வந்து இப்படி வந்துடணும். இன்னொன்று வந்து இப்படி வந்து இப்படி வரணும். இங்கே பாருங்கள், ஒன் டூ த்ரீ ஃபோர், இது வந்து ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட். இங்கே பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் ஸ்வஸ்திக்கை வந்து நம்ம போடணும். One two three one two three four five six seven eight. சில பேர் இப்படி இப்படிலாம் போடுவாங்க, அதெல்லாம் கிடையாது. இதுதான் ஸ்வஸ்திக்கு, இப்படி தான் போடணும். இது ஆரஞ்சு கலரில் போட்டுட்டு நடுவில் ஒரு டாட்டு இந்த க சைடில். இது நான் வந்து ஆரஞ்சு பெண்ணால் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மாதுளை மரக்குச்சி வச்சு சிந்தூரத்தினால போட்டுட்டு உங்கள் லாக்கரில், அதுக்கப்புறமா உங்களுடைய பர்ஸில் எங்கே பணம் வந்து ஹேண்டில் பண்ணுறீங்களோ அங்கே எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? எங்கே வேணால் வைங்க. பணம் வந்து நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும். பணம் வந்து நல்லா உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வர்றது வந்து தெரியும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது நீங்கள் இது பண்ணலாம். இன்னும் வேறு நான் இன்னும் ஸ்வஸ்திக்கெலாம் கூட கற்றுத்தரேன். பட் இது ஃபஸ்ட்டு வந்து பணத்துக்கு தான் நம்ம இப்போது வந்து ரொம்ப திண்டாடுறோம். அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த ஸ்வஸ்திக் கற்றுக் கொடுத்தேன். இது போட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பண விஷயத்தில் தெரியும். ஓகேங்களா? பண்ணி பாருங்கள். உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணணுன்னா என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர், வேறு ஏதாவது சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும்னா nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.